கடாரம் கண்ட நாடறிந்த எழுத்தாளர் தமிழ்மணி மா அம்பிகாபதியின் மனதில் இருந்து மதிவாள் உருவி எனும் கவிதை நூல் சுங்கை லாலாங் தி டெக் மண்டபத்தில் மிக சிறப்பாக வெளியீடு கண்டது. கோலமூடா தமிழ் மொழி ஆர்வலர் கழக ஏற்பாட்டில் தி டெக் நிறுவன உரிமையாளர் திருப்பதி அவர்களின் ஆதரவில் இங்குள்ள இடைநிலை பள்ளிகளுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மலேசிய தமிழர் மேம்பாட்டு சங்க தலைவர் ஆ சு மலையரசன், கோலமூடா மாவட்ட மொழி பிரிவு அதிகாரி வில்லியம், கோலமூடா தமிழ்மொழி ஆர்வலர் கழக ஆலோசகர் எஸ் அண்ணாமலை, கோலமூடா அரசு சாரா இந்திய இயக்கங்களின் பொருளாளர் வ கதிரவன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். சூரியன் சமூக நலன் இயக்கம் கோலமூடா மாவட்டம் தலைவருமான வ கதிரவன் நூலாசிரியரின் அரிய முயற்சியை பாராட்டியதுடன் மா அம்பிகாபதிக்கு சிறப்பு செய்தார். அவர் கையால் கவிதை நூல் வருகையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அவ்வேளை நிகழ்ச்சி நெறியாளர் ஆசிரியர் வடிவேலு மங்கைவேலு நாச்சியார் பற்றிய கவிதையை வாசித்து படைத்தது மிகவும் உணர்ச்சிகரமாக இருந்தது. தமிழ் பற்றாளரும் தொழில் முனைவோருமான திருப்பதி அவர்கள் நூலாசிரியர் பற்றியும் கவிதைகள் பற்றியும் நயம்பட கருத்துரைத்தார். நூலாசிரியர் தமிழ் மணி மா அம்பிகாபதி தம் படைப்பின் நோக்கத்தை எடுத்து கூறினார். பெர்லிக்ஸ், பினாங், பேராக், கெடா மாநிலத்தில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகள், தமிழ் மாணவர்கள் உள்ள அனைத்து இடைநிலை பள்ளிகளுக்கும் தம் நூல் சென்றடைய முயற்சியில் இறங்கியுள்ளதாக கூறினார். இந்த அரிய முயற்சிக்கு பல நல்லுள்ளங்களும் இயக்கங்களும் முன்வந்துள்ளதை நன்றி பாராட்டி தெரிவித்தார். வருகை தந்த அனைவருக்கும் கைப்பொருள் அடங்கிய பையில் புத்தகமும் பொருளும் கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டனர். கெடா கோலாமூடா குறுமு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து அறுபத்தி ஏழாவது சுதந்திர விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி நண்பகல் பனிரண்டு மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் ஒன்று கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.